வணக்கம். அம்மா என்ன கையில் வச்சுருக்குன்னு பார்த்தீங்கன்னா அருகம்புல். இந்த அருகம்புல் இப்போ எதுக்காக கையில் வச்சுருக்கேங்கிறத சொல்கிறேன். என்னுடைய பக்தர் வந்து யதார்த்தமாக நான் கொஞ்சம் நேரம் பேசிகிட்டு இருக்கும்போது என்னுடைய பக்தர் வந்து ஒரு கேள்வி கேட்டார். அம்மா நீங்கள் வந்து அடுத்த ஜென்மம்னு ஒன்று இருக்கா அப்படின்னு கேட்டார். ஏன்பா அடுத்த ஜென்மங்கிறது இந்து புராணத்தின்படியும் இந்து நம்பிக்கைப்படியும் அடுத்த ஜென்மங்கிறது ஒன்று இருக்குப்பா அப்படின்னு சொன்னேன். சொன்னோன்னே அவர் ஒரு விபரீதமான ஒரு கேள்வி கேட்டார். அம்மா அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் என்னவா பிறக்க ஆசைப்படுறீங்க அப்படின்னு கேட்டார். அவர்கிட்ட நான் ஒரு விளக்கம் சொன்னேன். அது என்னுடைய பக்தர்கள் எல்லாருக்கிட்டையுமே அதை சொல்லிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு விருப்பம். அதனால தான் இந்த காணொளி பேசுகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த ஜென்மத்தில் நான் எனக்கு ஒரு பிறப்பாக இருந்தால் அருகம்பில்லாக இருக்க தான் நான் ஆசைப்பட்றேன். எனக்கு அடுத்த பிறவி ஒன்று கடவுள் கொடுத்தா மனித பிறவி வேண்டாம், அருகம்பில்லாக இருந்தால் போதும். இந்த அருகம்பில்லுடைய பலம் என்னன்னு நம்மள பல பேருக்கு தெரியாது. இப்போது ஓரளவுக்கு வைத்தியத்தின் ரீதியாக இதோடைய பலன்கள் நிறைய சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த அருகம்பில்லுடைய பலம் பெரும்பாலும் யாருக்குமே தெரியறது கிடையாது. என்ன இந்த அருகம்பில்லு சாதாரண கிள்ளி போட்டால் விழுகிற பில்லு அதானே அப்படின்னு நிறைய பேர் இந்த பில்லை ரொம்ப அலட்சாட்டியமாக நம்ம வாழ்க்கையில் கடந்து போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் நம்மெல்லாம் எதிர்பார்க்காத ஒரு ரகசியத்தை உள்ளடக்கியது இந்த அருகம்பில். இந்த மற்ற பில்கள் மாதிரி இந்த அருகம்பில் கிடையாது. மற்ற பில்லெல்லாம் ஒரு 2 நாள் பிடுங்கி போட்டு ஒரு 6 மாதம் பிடுங்கி போட்டோம்னா அந்த புல் அப்படியே செத்து போயிடும், அதில் ஒன்றுமே இருக்காது. ஆனால் இந்த அருகம்பில் இருக்கு இல்லையா, இதை பிடுங்கி வச்சு ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் திரும்ப மண்ணில் போட்டால் திரும்ப உயிர் உண்டாகிற சக்தி இந்த அருகம்பில்லுக்கு மட்டும்தான் உண்டு. நீங்கள் எத்தனை துண்டாக இந்த அருகம்பில்லை உடச்சி வச்சாலும் அத்தனை பில்லும் முளைத்து வந்து தனி விருட்சமாகவே பரவ ஆரம்பிக்கும் இந்த அருகம்பில். இந்த அருகம்பில் எத்தனை மலையில் இருந்தாலும் எவ்வளோ தண்ணியில் இருந்தாலும் அவ்வளோ சீக்கிரம் இது வீணாக போயிடாது. இந்த அருகம்பில் தண்ணியில் அடிச்சுட்டு போனாலும் ஏதோ ஒரு கரையில் அது ஒரு திரும்ப ஒரு இடத்த தனக்குன்னு அமைச்சு மிகப்பெரிய ராஜாங்கத்தை உருவாக்குற சக்தி இந்த அருகம்பில்லுக்கு உண்டு. இதே மாதிரி என்னுடைய பிறவியில் நான் அடுத்த பிறவி எடுத்தேன்னா நான் அருகம்பில்லாக இருக்க வேண்டும். ஆன்மீகம் என்ற ஒரு உயிரை எங்கே புத்தாலும் பரவ செய்வதற்கு இந்த அருகம்பில்லை விட வேறு எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. நான் மனிதனாக இருந்து, ஒரு ஆணாக இருந்து, ஒரு மனிதனாக இருந்து ஒரு இந்த என்னுடைய ஆன்மீக சேவையை பல இடங்களில் கொண்டுட்டு போய் செலுத்துவதற்கு என்னால் பல இடத்துல இயலாக முடியலை. அதுக்கு காரணம் பல விதமான காலம், இப்போ இருக்கக்கூடிய நம்பிக்கைகள், இப்போ இருக்கக்கூடிய அறிவியல், இதெல்லாமே இந்த நம்மளுடைய இந்து கலாச்சாரங்களை மூட நம்பிக்கை என்று அதை ஒதுக்கி கொண்டு இருக்கிறது. நம்மளுடைய கலாச்சாரங்கள் எல்லாமே மூட நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு அழிவு விளிம்பை தோறி போய்கிட்டு இருக்கு. ஆனால் நம்மளுடைய இந்து கலாச்சாரங்கள் மட்டுமல்ல, இந்த மானிடராக பிறந்த எல்லா மக்களுக்கும் எல்லா விதமான மதங்களிலும் இருக்கக்கூடிய நம்பிக்கை இறைவன் தான் எல்லாற்றுக்கும் மூலமானவர் என்பதற்கு அறிகுறி. அதே போல தான் இந்த அருகம்பில்லும் இறைவனால் படைக்கப்பட்டதாகத்தான் நான் நம்புகிறேன். அதனால தான் அருகம்பிள்ளை என்னுடைய அடுத்த பிறவியில் நான் அருகம்பில்லாக இருக்க வேண்டும். விநாயகருக்கு பூஜை செய்யணும், பல உடலில் இருக்கக்கூடிய உபாதைகளை தீர்ப்பதற்கு மருந்தாக மாற வேண்டும், இல்லைன்னா இருக்கிற மண்ணை பாதுகாக்கிறதுக்கான மிகப்பெரிய கவசமாக இருக்கணும். இப்படி பலவிதமான மகிமைகள் உண்டது இந்த அருகம்பில். ஒரு புராண கதையில் சொல்லுவாங்க, அருகம்பில்லில் எடுத்துகிட்டு தேவேந்திரன்கிட்ட போயிட்டு ஒரு ரிஷியுடைய மனைவியார் போய் கேட்பாங்க, இந்த அருகம்பில்லுக்கு என்ன இடை இருக்கிறதோ அதுக்கு எனக்கு கொடுன்னு சொல்லி ஒரு துலாபாரத்தில் வச்சு அந்த துலாபாரத்தில் பலவிதமான பொருள்களையும் வைப்பாங்க. பலவிதமான பொருள்கள், ஆபரணங்கள், நகரம், தேவேந்திரனுடைய கிரீடம், தேவேந்திரனுடைய அரியாசனம், இது அத்தனையுமே அதில் வச்சும் அந்த ஒரு அருகம்பில்லுக்கு ஒரு ஈடு இருக்காது. இது உண்டுங்களா? அது மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் நான் என்னுடைய ஆன்மீக பயணத்தில் இறைவன் என்ற ஒன்றை என்னுடைய மனதில் சுமந்து நான் சென்று கொண்டு இருக்கிறேன். கடவுள் அப்படிங்கிறது வந்துட்டு நான் நல்லவனாக இருக்கணுங்கிறதுக்காக கடவுளை கும்பிடுறது கிடையாது. நான் நல்லவனாக இருந்தாலும், நான் தீயவனாக இருந்தாலும், என்னுடைய செயல்கள் மற்றவர்களுக்கு தீயதாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும், இறைவன் என்னுடைய வரக்கூடிய சங்கதியினர்களும் என்னுடைய அந்த பொது ஒப்பற்ற தொன்றும் இறைவனுக்கு போய் சேர வேண்டும் என்பது அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு. எந்த நம்பிக்கையும் இந்த உலகத்தில் மூட நம்பிக்கை ஆகாது. இந்த உலகத்திலே யாரை ஒருத்தர் மூட நம்பிக்கை என்று ஒதுக்கச் சொல்கிறார்களோ அவர்கள் எதிர்பார்ப்பின் விளிம்பில் உள்ளார்கள். அவர்களுக்கு ஏதோ ஒரு தேவைகள் இருக்கும். அந்த தேவைகள் அவர்களுக்கு கிடைக்காத பட்சம் அந்த தேவைகளிலிருந்து அது கிடைக்கவில்லை என்ற ஒரு விரக்தியில் அதை மூட நம்பிக்கை என்று ஒதுக்கி கொண்டிருப்பார். என்னுடைய பக்தர் ஒருத்தவங்க ஒரு 3 வருடமாக என்னுடைய சன்னிதானத்துக்கு வராங்க. உடலால் இருந்த அத்தனை விதமான உபாதைகளும் தீர்ந்து கொஞ்சம் நல்லா ஆயிடுச்சு. இயற்கையின் விதிவசமாக அவர்களுடைய கணவர் இறந்து விட்டார். அவர் கணவர் இறந்த உடனே அவங்க அந்த மனதில் வந்து என்று கேட்குறாங்க, நான் கடவுளை தான் நம்பி வந்தேன், என்னுடைய தாலி மாங்கல்யம் பறி போயிடுச்சு, இனிமேல் எனக்கு எதுவுமே கிடையாது, எனக்கு கடவுளும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சர்வசாதாரணமாக அந்த தெய்வத்தை தூக்கி போட்டாங்க. அப்போ எனக்கு மனசு வலிச்சிச்சு. நான் கடவுள்கிட்ட வந்துட்டு தெய்வத்திட்ட வேண்டி, அம்மா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு, எதுக்குமா அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே ஏற்படுது அப்படிங்கிறத நான் தெய்வத்திட்ட பிரசன்னங்கள் பார்க்கும்பொழுது அம்மா எனக்கு சொன்ன வாக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த உலகத்தில் தேவைக்காக எவன் ஒருவன் இறைவனை வழிபடுகிறானோ அவனுடைய வழிபாடும் அவனுடையதும் உறுதித்தன்மை அற்றதாக இருக்கும். தேவைக்காக ஒருத்தன் வழிபடுறான்னா அந்த தேவையை மட்டும்தான் அவன் நினைப்பான். இறைவனை வழிபடுவது தேவைக்காக கிடையாது. என்கிட்ட ஒரு 500 ரூபாய் பணம் இருக்குது, அந்த 500 ரூபாய்க்கு பொருள் கொடு அப்படின்னு கேட்குறது அது ஒரு தொழில், அது வியாபாரம். அந்த வியாபாரத்துடைய நோக்கத்தோடு இறைவனை யார் ஒருவர் கையெடுத்து வணங்கினாலும் இறைவன் அவர்களுக்கு செவிசாய்ப்பதும் அல்ல, முகம் பார்ப்பதும் அல்ல. இறைவனை வந்துட்டு நீ என்ன விருப்பப்பட்டு செலவுகள் செய்தாலும், இறைவனுக்கு நன்கொடை கொடுத்தாலும், காணிக்கை கொடுத்தாலும், அதெல்லாம் உன்னுடைய மனசால நீ செய், உன்னுடைய மனதார நீ கொடு. எந்த தெய்வங்களும் காணிக்கை இல்லாமல் நீ சாமி கும்பிட்டுட்டா உன்னுடைய காரியங்கள் ஜெயமாயிடும், இல்லை காணிக்கை வச்சா ஜெயமாயிடும் அப்படிங்கிறது கிடையாது. நீ 10 ரூபாயாக இருந்தாலும் 1 ரூபாயாக இருந்தாலும் உன்னுடைய உள் நம்பிக்கையோடு நீ தெய்வத்துக்கிட்ட போய் நீ பூஜை செய்தால் மட்டும்தான் அந்த நம்பிக்கை பலித்து அதிலிருந்து மிகப்பெரிய நல்ல பலன்கள் உனக்கு கிடைக்கும். அதுதான் ஒரு விஷயம். அதனால் என்னுடைய பக்தர்கள் அனைவருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிறது அரிய பிறப்பு. நம்ம உலகத்திலே அரிதிலும் அரிது மானிடராய் பிறப்பர் அரிது. அந்த மானிடராக பிறக்கக்கூடிய அந்த வாய்ப்பை கடவுள் நமக்கு கொடுத்துருக்கிறான். இந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தி கொண்டு இறையருள் பெருகி எல்லோருக்கும் இறைவனை கொண்டு சேர்ப்போம். எல்லாருக்கும் nagaparasakthi amman மட்டுமல்லாது இருக்கக்கூடிய சகல தெய்வங்களுடைய மகத்துவத்தை நாம் பேசுவோம். நம் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படுவோம். வாழ்க்கையில் எப்பொழுதும் அருகம்புல் போல் தெளித்து ஆலமரம் போல் உயர்ந்து அழிவில்லா வாழ்க்கையை மற்றவருக்கும் நமக்கும் பேணி தருவோம். வாழ்க வளமுடன். எல்லோருக்கும் nagaparasakthi அம்மனுடைய அருள் ஆசீர்வாதங்கள். எல்லோரும் வாழ்க வளமுடன். எல்லாம் nagaparasakthi அம்மன் மயம்.